எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் உள்ள வாரத்தில் ஏழு நாள்களும் படிக்க வேண்டிய ஸ்லோகங்கள், போட வேண்டிய கோலங்கள் வரிசையில் திங்கக்கிழமை போட வேண்டிய கோலம், படிக்க வேண்டிய ஸ்லோகத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே இறைவனை விடவே அவருடைய திருவடிகளுக்கு, பாதங்களுக்கு சக்தி அதிகம், வலிமை அதிகம் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் பாத கமலங்களில் சரணடைகிறது அப்படிங்கிறது நம்மளுடைய காரியங்களை எளிதில் நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு மிக சுலபமான ஒரு வழி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் பாதுகா சகஸ்ரநாமத்தில் வாரந்தோறும், அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கோலம் வீதம் ஏழு நாளும் போட வேண்டிய கோலங்கள், சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் அப்படின்னு நமக்கு பெரியவா தொகுத்து கொடுத்துருக்கா. அந்த வரிசையில் ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலத்தை நம்ம பார்த்தோம். அதை நான் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம திங்கக்கிழமை போட வேண்டிய கோலம், சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். திங்கக்கிழமை போடக்கூடிய ராம பாதுகை கோலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாதுகையை முதல்ல வரைஞ்சிக்கணும். சுற்றி ஒரு ரவுண்டு, அப்புறம் எட்டு இடத்துலையும் சின்னதாக ஒரு கோடு மாதிரி வரைஞ்சிக்கணும். இதுதான் திங்கக்கிழமை போடக்கூடிய கோலம். இந்த கோலத்தை சுவாமி ரூமில் போட்டுட்டு அந்த பாதத்துக்கு நடுவில் சந்தன குங்குமம் வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை, பின்வரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி பூ போட்டு நம்ம ஜபம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, பரதாரா திதாம் தாராம் வந்தே ராகவ பாதுகாம் பவதாபாதி தந்தானாம் வந்தியாம் ராஜீவ மேதுராம். இதனுடைய பொருள் என்னென்னா, பரதனால் ஆராதிக்க பெற்றது, சம்சார தாபத்தாலும் மனோ மனோவியாதிகளாலும் வாடினவர்களுக்கு சேவிக்கத்தக்கது, அர்ச்சனை செய்த தாமரை பூக்களால் சூழப்பெற்றது, இத்தகைய ஸ்ரீ ராம பாதுகையை வணங்குகிறேன் அப்படின்னு பொருள் இதுக்கு. இந்த கோலங்களை திங்கக்கிழமைகளில் போட்டு பகவான் சன்னதியில் அரிசி மாவுனால் போட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஜபம் செஞ்சுட்டு வந்தால் ஸ்ரீ ரங்க பாதுகைகளின் திருவருளால் சகல காரியங்களிலும் வெற்றி ஏற்படுவது திண்ணம். ஸ்ரீ ராம பாதுகா சகஸ்ரநாமத்தில் வர வார கோலங்கள் வரிசையில் திங்கக்கிழமை போட வேண்டிய கோலத்தை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மார்கழி மாதமாக இருக்கிறதுனால காலை வேளையில் சுவாமி முன்னாடி இந்த கோலத்தை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. திங்கக்கிழமைகளில் போட்டு இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவை உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.